சினிமாவில் காமெடி நடிகர்கள் எத்தனையோ பேர் உருவாகி இருந்தாலும் ஆச்சி மனோரமாவிற்கு பிறகு காமெடிகளில் கலக்கியவர் கோவை சரளா. இவர்கள் இருவருக்கும் இடைப்பட்ட காலகட்டங்களில், அதாவது 1980களில் காமெடி நடிகையாகவும் நடன கலைஞராகவும் கொடிகட்டி பறந்தவர் நடிகை bindu ghosh. உலக நாயகன் கமல்ஹாசன் அறிமுகமான களத்தூர் கண்ணம்மா தான் இவருக்கு முதல் படம். இதில் இவர் சிறுவயது கமலுடன் ஒரு பாடலுக்கு குழு நடனம் ஆடியிருப்பார். அதன் பின் பல வருட இடைவேளைக்கு பிறகு பிரபு, சுரேஷ், விஜி, சில்க் சுமிதா நடித்த கோழி கூவுது படத்தின் மூலம் மீண்டும் நடிக்க ஆரம்பித்தார். இவரது ஸ்டைலும் தோற்றமும் காமெடி காட்சிகளுக்கு ஒர்க் அவுட் ஆகியதால் இயக்குநர்கள் இவரை அதிகமாக காமெடி காட்சிகளில் நடிக்க வைத்தனர். மேலும் பல பாடல்களுக்கும் நடன இயக்குநராகவும் பணியாற்றி வந்திருக்கார். தொடர்ந்து சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமல்ஹாசன், மோகன் பிரபு, விஜயகாந்த் உள்ளிட்டவர்களின் படங்களில் bindu ghosh நடித்துள்ளார். இவரது காமெடி காட்சிகள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக உருவங்கள் மாறலாம், தூங்காதே தம்பி தூங்காதே, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, ஓசை, கொம்பேரி மூக்கன், நீதியின் நிழல், நவக்கிரக நாயகி உள்ளிட்ட படங்களை சொல்லலாம். விஜயகாந்த் நடித்த வெள்ளைப்புறா ஒன்று என்ற திரைப்படத்தில் bindu ghosh லூஸ் மோகனுடன் இணைந்து நடித்திருப்பார். லூஸ் மோகன் மிகவும் ஒல்லியான உடல் வாகுவாகவும் bindu ghosh குண்டான உடல் வாகு கொண்டவராக இருக்கும் நிலையில் இந்த ஜோடியை பார்த்து பலர் ஆச்சரியமடைந்தனர். இந்த நிலையில் நடிகை bindu ghosh திரையுலகில் உச்சத்தில் இருந்தபோது சென்னையில் பங்களா போன்ற வீட்டை வாங்கினார். வீட்டு வேலை, சமையல் வேலை என தனித்தனியாக 4 வேலையாட்கள் அவரிடம் வேலை பார்க்கும் அளவிற்கு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்தார். அதன் பிறகு வாழ்க்கை இவரை புரட்டி போட்டது. அதாவது தைராய்டு உள்பட பல நோய்கள் இவருக்கு இருந்ததால் அவரது சினிமா வாய்ப்பு குறைந்து போனது. ஒரு காலகட்டத்தில் சம்பாதித்த சொத்து எல்லாம் சிகிச்சைக்காகவே செலவழித்தார். ஒரு கட்டத்தில் சிகிச்சைக்கே பணம் இல்லாமல் வீடு, கார் எல்லாவற்றையும் விற்றுவிட்டு ஒரு சிறிய வாடகை வீட்டில் இருந்தார். இவரின் நிலையை கேள்விப்பட்ட நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால் அவருக்கு மாதம் மாதம் பணம் கொடுத்து உதவி வருகிறார். அது மட்டும் இன்றி அவரது நடிகர் சங்க உறுப்பினர் அட்டை புதுப்பிக்கப்படாமல் இருந்த நிலையில் ஆயுள் காலத்திற்கு புதுப்பிக்க விஷால் உள்ளார். தற்போது நலமுடன் இருக்கும் bindu ghosh மீண்டும் சினிமா வாய்ப்புகள் வந்தால் நடிக்க தயாராக இருப்பதாகவும் பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார்.